ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 108 days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க, politics, அரசியல். ஸோ ஏன் வந்து அரசியல் நம்ம இளைஞர்கள் வந்து கையில் எடுக்கக்கூடாது? அவங்களும் முன்னுக்கு வரணுமா இல்லையா? எல்லா துறையிலையும் இருக்கிறாங்க இளைஞர்கள். ஸோ ஒரு டாக்டராக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஒரு மெரினாக இருக்கட்டும், பைலட்டாக இருக்கட்டும், ஸோ ஒரு ஆக்டிங்காக இருக்கட்டும், ஒரு கிராஃபிக் டிசைனாக இருக்கட்டும், கேடாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங்காக இருக்கட்டும். ஸோ இந்த வேர்ல்டில் ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா பைலட்டாக இருக்கட்டும், ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, எல்லா துறையிலையும் இருக்கும்போது ஏன் இளைஞர்கள் politics இல் வரக்கூடாது? நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் கண்டிப்பாக முன்னேறணுங்க. politics அரசியலும் கற்று வச்சுக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, எது எந்த லைன்லையுமே நாம் ஸ்ட்ராங்காக இன்பில்டாக இருக்கணும். மக்களாகிய அவங்க நமக்கு ஆறுதலாக இருப்பாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க எப்பயுமே சரி. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் மக்கள் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. நீங்கள் அன்பு கொடுத்தா அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக அன்பாக கடைசி வரைக்கும் இருப்பாங்க. நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா அதே அதிகாரத்தை அவங்களும் பயன்படுத்துவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அவங்க நெக்ஸ்ட் டைம் உங்களை எடுக்கவே மாட்டாங்க. ஸோ அதே மாதிரி தான் லைஃப்பில் politics அரசியல்ன்றது இளைஞர்களும் வரணுங்க, எதிர்த்து நிற்கணும். நீ நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு குடும்பத்திலேயே அத்தனை எதிரிகள் இருப்பாங்க. ஒரு தெருவில், அதாவது ஒரு ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அத்தனை எதிரிகள் இருப்பாங்க. ஒரு ஊரில் அத்தனை எதிரிகள் இருப்பாங்க. ஒரு பஞ்சாயத்துன்னு எடுத்துக்கிட்டால் அத்தனை எதிரிகள் இருப்பாங்க. ஒரு சிட்டி சென்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அத்தனை எதிரிகள் இருப்பாங்க. ஒரு வேர்ல்டு உலகத்தில் அத்தனை எதிரிகள் எல்லாரும் எதிர்கொண்டு தான் நாம் அந்த politics அரசியல்ன்றது பண்ண முடியும். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம இளைய தளபதி விஜய் சார், அவரும் முன் வந்திருக்கிறாருங்க. ஸோ கண்டிப்பாக அவரும் சிஎம் ஆகணும்னு எல்லாரோடைய பிரார்த்தனையும். ஸோ ஏன்னா புதுசாக வராங்க ஒருத்தவங்களுக்கு வந்து நாம் வாய்ப்புன்றது கொடுக்கணும். நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்து வாய்ப்பு தரல, அவர் இல்லாதப்ப இப்போ அந்த நினைவிடத்துக்கு போயிட்டு எல்லோரும் வந்து மீட் பண்ணி அவரை வந்து கும்பிடுறாங்க, வால்பேப்பராக வச்சுருக்காங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. Crying lot of people இன்னும் விசிட் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்காங்க நினைவிடத்தை போய் பார்த்துட்டு. ஸோ இருக்கும்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒருத்தரே ஆளணும்னா முடியுமா? கொஞ்சம் அப்பப்போ மாறி மாறி என்ன பண்ணுறாங்கன்றதை வாட்ச் பண்ணுங்க. ஸோ நம்ம முதல்வன் படம் பார்த்தீங்களா? அர்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்மாக இருப்பார். அந்த ஒரு நாள் முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகி ஃபுல்லாக அந்த படம் வந்து ஒரு அப்படியே கூஸ் பாம்ஸ் இருக்கும், ஒரே ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ டைட்டில் ஜனநாயகன்றது வச்சுருக்காங்க தளபதி விஜய் சாரோட லாஸ்ட் மூவி. எல்லாரும் போயிட்டு அந்த படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து politics-லேயும் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் வந்து அதுலேயும் நின்று ஜெயிச்சு காட்டணுங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ எங்கே தான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுங்கள். அரசியல் போகாமல் இருந்துட்டால் உங்களுக்கு பிரச்சனை தேடி வராமல் இருக்குமா? எங்கே இருந்தாலும் பிரச்சனைகள் வந்து வந்து போகிறது தான் மனிதர்களோட இயல்பு. ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலன்னு வச்சுங்க, அவன் மனுஷனே கிடையாது. மனுஷனாகிய நீங்கள் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் வருதுன்னா நீங்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கீங்கன்றது அர்த்தம். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys. இன்னும் இவ்வளோ பேசுகிறீங்களே, நீங்கள் அரசியல் வாங்கலாம்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். அதாவதுங்க, யாருக்கெல்லாம் அந்த politics அரசியல்ன்றது ஃபுல்லாக அத்துப்படியோ கற்று வச்சுருக்காங்களோ, இன்ட்ரெஸ்டிங் இருக்கோ அந்த லைனில், அவங்க தான் முன்னுக்கு வந்து அதில் வந்து காலை பதிச்சு வைக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, அரசியல்ன்றது சாதாரண விஷயம் இல்லை, சம்பவம் பண்ணுற ஒரு விஷயம். ஈஸியாக சம்பவம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? மக்களோட ஆதரவு கிடைக்கணும். உங்கள் சுகன்யா. அதுக்கு என்ன பண்ணணும்? மக்களுக்கு தேவையான அனைத்து நல்லது கெட்டது எல்லாமே நீங்கள் தான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும். அது பண்ணிட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்துருவாங்க. உங்கள் சுகன்யா. மக்களுக்கு என்ன நீங்கள் செய்கிறீங்களோ அவங்களுக்கு தேவையானது செஞ்சீங்கன்னா அவங்க உங்களை எப்பயுமே கைவிட மாட்டாங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ அரசியல் வரத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சையும் வந்த பிறகு ஒரு பேச்சையும் மாற்றக்கூடாது. என்ன சொன்னமோ அதை அப்படியே செய்து காட்டணும். அதுதான் முக்கியம். இங்கே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அந்த சிஎம் போஸ்டிங்கில் இருக்காங்க. மக்கள் ஓட்டு போட்டதுனால தான் அந்த சிஎம் போஸ்டிங்கில் இருக்காங்க. உண்மையா இல்லைங்களா? ஆனால் மக்களுக்கு அப்படியே நம்ம என்ன பண்ணணும்? சேவையை செய்யணும். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுக்கணும். மெயினாக நான் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். சிஎம் 2026 சிஎம் யார் வந்தாலும் சரி, அந்த பதவிக்கு, முதல்வர் பதவிக்கு வந்தாங்கன்னா முதல்ல இந்த டாஸ்மார்க் கடையை வந்து பேன் பண்ணுங்க. பல குடும்பங்கள் அழிஞ்சு போயிட்டுருக்கு. உண்மையா இல்லைங்களா? மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது. ஆனால் அரசாங்கமே வந்து பார்த்திங்கன்னா டாஸ்மார்க் கடை வச்சு நடத்திட்டுருக்காங்க. இதை பேன் பண்ணாலே பல பேருடைய லைஃப் நல்லாயிருக்கும், வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும், இந்தியா ஒரு வல்லரசா நாடாக மாறும். ஸோ நம்ம இந்தியாவில் உள்ளவங்க எல்லாருமே டேலண்டாக, ஆனால் இந்த குடி போதை, அந்த ஸ்மோக்கிங் கான்செப்ட் இது எல்லாத்துக்கும் அடிக்ட் ஆயிடுறாங்க. இதை தவிர்த்தாலே நிறைய பேர் முன்னுக்கு வந்துடுவாங்க. ஸோ நீங்கள் சொல்லலாம், இது வந்து பேட் ஹேபிட், அரசாங்கம் வச்சுருந்தாலும் நீங்கள் ஏன் போயிட்டு வாங்கி சாப்பிட்றீங்கன்னு. ஒரு சில மனிதர்கள் கேட்கறதில்ல, நீங்கள் ஏன் விற்கிறீங்க அப்படின்றாங்க. இந்த கொரோனா டைமில் இல்லாதப்ப எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க.
அதுதான் என்னுடைய ரெக்வஸ்ட். ஃப்யூச்சரில் 2026இல் யார் சிஎம்மாக வந்தாலும் பதவி ஏற்றாலும் டாஸ்மாக் கடையை மட்டும் பேன் பண்ணுங்கள். ஸோ பல பேரோட இளைஞர்களோட லைஃப்பை சீரழிஞ்சு போயிட்டுருக்கு. மொதல் அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் வீணாக போயிட்டுருக்கு, ஆர்கான்ஸ் ஃபுல்லாக. இது எப்போ அவங்களுக்கு புரிய போகுதுன்னு தெரில. யாருமே அட்வைஸ் பண்ணால் ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது குடிக்காதவங்க யாருமே கிடையாது. ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோ, that's enough. அதை விட்டுட்டு அடுத்தது உங்கள் பொழப்பு பார்க்கணும், உங்கள் வேலையை பார்க்கணும், உங்கள் குடும்பத்தை பார்க்கணும். உங்களுக்குன்னு ஏதாவது வந்து நீங்கள் முன்னேறி அந்த பாதையில் போகணும். இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்னு போகக்கூடாது. ஏதாவது ஒரு சாதனை படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. ஸோ லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஓட்டுறாங்க, ட்ரெயின் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க, பைலட்டாக இருக்காங்க. ஸோ ஸ்பேஸுக்கு போயிட்டு வந்துடுறாங்க, நிறைய சரித்திரம் படிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி politics லேயும் இருக்காங்க நிறைய கேர்ள்ஸ். ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் politics இல் வரணும், அரசியலில் வரணும் தான் என்னுடைய ஆசை. ஸோ இளைஞர்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணுங்க, நிற்கணும், ஆதரவு தரணும், அவங்களுக்குன்னு ஏதாவது வந்து மக்களுக்காக செய்யணும். உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்துக்காக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நம்ம இளைய தளபதி விஜய் சார் சினி ஃபீல்டை விட்டுட்டு நம்ம மக்களுக்காக நல்லது பண்ணுறதுக்கு எப்படி சிஎம் போஸ்டிங் வராங்களோ அதேமாரி கேர்ள்ஸ் யாராவது, ஆக்ட்ரஸ் யாராவது சிஎம் போஸ்ட்டுக்கு வரணும். யாராக வேணால் இருக்கலாம். போட்டியாளர்கள் அதிகமானாதான் சாதனையாளர்கள் கடுமையாக மேலே மேலே போயிட்டே இருக்க முடியும். உங்கள் சுகன்யா. ஸோ பொறாம தான் இருக்கக்கூடாது, போட்டி இருக்கலாம். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see later guys.